அன்பாலே அழகாகும் வீடு.
டேய் அர்ஜுனு. என்னடா சத்யா, ஸ்டேஷன் கிளம்பிட்டியா? ஆமாம், பக்கத்து ஊர் வரைக்கும் போகிறேன். உன் விஷயமா தான் போகிறேன். ம், சரி சரி. இவ்வளோ பெரிய அபாண்டமான பழியை போட்டு வச்சிருக்காங்க. அதான் என் அண்ணன் போலீஸ்காரன் இருக்கானே, பிறகு எனக்கு என்ன கவலை? தான் தம்பி நிரபராதின்னு நிரூபிக்கிற வரைக்கும் அவனுக்கு தூக்கமே வராது. ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சிச்சுன்னா எனக்கு கால் பண்ணு. இந்த பிரச்சனையை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சரி பண்ணுவோம். அது வரைக்கும் நானும் உன் கூடயே வர முடியாது இல்லடா. நீ வேலை விஷயமா வேற எங்கேயாச்சும் கூட போவ, அதுக்கு தான் சொல்றேன். சரி சரி, நானே பார்த்துக்கிறேன். நீ தேவைப்பட்ட நான் கூப்பிட்றேன். ம் சரி, நான் வரேன். ம் சரிடா. இந்த வாட்டி இன்டர்வியூல என்ன கொஸ்டின் கேட்டாலும் டான் டான்னு சொல்லிடணும். நெக்ஸ்ட் மந்த் வேற இன்டர்வியூக்கு கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே எப்படியாச்சும் ப்ரிப்பேர் பண்ணிடணும். அதுக்குள்ளே இந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணிடணும்.
ம்? அப்பா தனியா தான் உட்காந்துருக்காரு. பக்கத்துல போய் பேசுவோமா? ஆஹா, பயமா இருக்கு. அப்பா ஏதாவது திட்டிவாரோ? வேணாம் வேணாம். ஒரு வாட்டி பேசி பாப்போமா?
ம்.
அச்சச்சோ, அப்பா பார்த்துட்டாரு.
இங்க என்ன பண்ற?
அது தெரியாம வந்துட்டேன்ப்பா. சாரிப்பா. இனிமே இங்க வரமாட்டேன்ப்பா. நான் போறேன்ப்பா.
ஏய் டேய் தம்பி, இங்க வா.
அப்பா, என் பேரு தம்பி இல்ல, அப்பு.
சரி சரி, அப்பு வா இங்க.
பக்கத்துல வந்தா அடிப்பீங்களாப்பா?
ம்ஹும், அடிக்க மாட்டேன்.
அப்ப திட்டுவீங்களாப்பா?
எதுவும் செய்ய மாட்டேன், வா.
ஐயா!
நீ பார்க்க அப்படி என்னைய மாதிரியே இருக்கே. நீ யார் பெத்தம்மா வேண்டா? உங்க அப்பா யாரு?
என்னப்பா, நீங்க தான் என் அப்பா.
ம், இதோ பாரு அப்பு, நான் உன் அப்பா கிடையாது.
என்னப்பா, நீங்க தானே இப்ப சொன்னீங்க நம்ம ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கோம்னு. அப்புறம் நீங்க தானே என் அப்பா. நீங்களும் என் அம்மாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட போட்டோ இருக்குல்ல, அப்புறம் ஏன்பா கோவப்படுறீங்க அம்மா மேல?
சின்ன பிள்ளை மனசுல கூட என்னத்தை சொல்லி வதச்சு வச்சிருக்காங்க பாரு. அவ நாடகம் ஆடுறா, அது தெரியாம இந்த பையன் பாவம். பெரியவங்க செய்யற தப்புக்கு சின்ன பையன் என்ன செய்வான்?
அப்பா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
ஃபர்ஸ்ட் நீ என்னை அப்பான்னு சொல்றத நிறுத்து. வதக்கு வதக்குன்னு இருக்குடா. நீ வாட்டுக்கு நீ அப்பா அப்பான்னு கூப்பிடுறத பார்த்தா நான் உன் அப்பா கிடையாது, சரியா?
ஏன்பா இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? அம்மா மேல தானேப்பா கோவம். நான் என்னப்பா செஞ்சேன் உங்களை?
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இனிமே நீ என்னை அப்பான்னு கூப்பிடக்கூடாது. வேற ஏதாச்சும் சொல்லி கூப்பிடு.
வேற எப்படிப்பா உங்களை கூப்பிடுறது?
என் பேரு அர்ஜுன், நீ அர்ஜுன்னே சொல்லு.
அச்சச்சோ, உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டா அம்மா வைவாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அர்ஜுன்னே கூப்பிடு.
சரிடா அர்ஜுன்.
என்னது டாவா? டாலாம் சொல்லக்கூடாது. நான் உன்னோட எவ்வளோ பெரியவன், அதனால நீ டாலாம் சொல்லக்கூடாது. பேர் மட்டும் வேணா சொல்லிக்கோ.
சாரிப்பா. சாரி அர்ஜுன்.
இது நல்ல பிள்ளைக்கு அழகு.
நீங்க வருவீங்கன்னு நானும் அம்மாவும் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தோம் தெரியுமாப்பா?
ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தீங்களா?
ஆமாப்பா. அம்மா உங்க போட்டோ பார்த்து தினம் தினம் அழுதுட்டே இருப்பாங்க. நானும் நீங்க எப்போ வரீங்கன்னு அம்மா கிட்ட கேட்டு அம்மா தொல்லை பண்ணிட்டே இருப்பேன். அதுக்கும் எனக்கு பதில் சொல்ல முடியாம அழுவாங்க. அம்மாவுக்கு நீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அம்மா மேல கோவப்படாதீங்கப்பா.
என்ன சொல்றான் அந்த பையன்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அப்பா, என் கூட நாங்க இருந்த ஊருக்கு வரீங்களா? அங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நான் அவங்க கிட்ட என் அப்பா திரும்பி வந்துட்டாங்கன்னு சொல்லணும். அவங்க அப்பாலாம் அவங்களுக்கு நிறைய கிஃப்ட், விளையாடுறதுக்கு பொருள், அந்த மாதிரி நிறைய வாங்கி தருவாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்கும்பா. எனக்கு அந்த மாதிரி நிறைய விளையாட்டு ஜாமான் வாங்கி தருவீங்களாப்பா?
அவ்வளவுதானே, விளையாட்டு ஜாமான் தானே, வாங்கி தந்துட்டா போச்சு. ஆனா இனி என்னை அப்பான்லாம் சொல்லக்கூடாது, அர்ஜுனே கூப்பிடு. இப்போத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
தேங்க்ஸ்ப்பா.
ம்
இல்ல இல்ல, அர்ஜுன். Thanks Arjun.
ம் சாயந்தரம் ரெடி ஆயிரு. நம்ம டாய் ஷாப்புக்கு போய் உனக்கு பிடிச்ச டாய்லாம் வாங்கிட்டு வருவோம்.
சரிப்பா.
சரி, இதெல்லாம் உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காத. ஏதோ நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால உனக்கு நான் வாங்கி தரேன், அவ்வளோதான். ஓகேவா?
ம், ஓகேப்பா. ஆனா அம்மாட்ட சொல்லலைன்னா அம்மா அடிப்பாங்களே. பொய் சொன்னா அம்மாக்கு பிடிக்காது.
ஆமா ஆமா, அவ மட்டும் ஊர்பட்ட போய் சொல்லுவா, நீ போய் சொன்னா திட்டுவாளாமா?
என்னப்பா?
ம், ஒன்றும் இல்லை. சரி, நான் டாய்ஸ் வாங்கி கொடுத்ததை மட்டும் சொல்லு, சரியா?
ம், சரிப்பா.
சரி, இப்போ போய் நீ விளையாடு.
ம், சரிப்பா.
நிஜமா இந்த பையனோட அப்பா யாரா இருக்கும்? இவன் சொல்றத பார்த்தா ரொம்ப வருஷமா அவங்க அப்பாவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சே ஆகணும். சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்.
ஏய் மாமா, எப்பதான் 10 மாதம் ஆகும்?
ஏண்டி ஏன் இப்படி கேக்குறவ?
சத்தியமாக முடியல மாமா. சாப்பிட வேண்டியதான், சாப்பிட்றத கொண்டு போய் வாந்தி எடுக்க வேண்டியதான். இப்படியே இருந்தால் என்ன செய்ய? வயிறும் பசிக்குது, வயிற்றுல சாப்பிட்டதும் நிற்க மாட்டேங்குது.
இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் தா. அதுக்கப்புறம் வயிறு வளர வளர உனக்கு இந்த மாதிரிலாம் தோணாது. நீ மீனாட்சியை பார்த்துருக்கல, பிறவே இப்படி பேசுறவ. மீனாட்சி மாசமா இருக்கும்போது நீ அவ கூட தானே இருந்த.
ஆமாம் மாமா, அக்காவும் இப்படி தான் வாமிட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
வேற என்ன, மாசமா இருக்கும்போது எல்லா பொண்ணுக்கும் வர்றதுதான் தா.
ம்.
அதோ உன் மக என்னமோ கொண்டு வர.
மகா இந்தா. என்னட்டி இது, இம்புட்டு பெரிய கிளாஸ்ல பால்? எனக்கெல்லாம் வேணாம், எடுத்துட்டு போயிரு. என்னது? பாருங்காச்சி, மகா அதை குடிக்க மாட்டேன்னு சொல்றா, என்னன்னு கேளுங்க. இந்த பாட்டி மகா, காலைல சாப்பிட்டது பூரா வாங்கி எடுத்துட்டேன். ஒழுங்கா இந்த பாலையாச்சும் குடி. வேற ஆஸ்பத்திரியில் செக் பண்ணும்போது வயிற்றுல ஒன்றும் இல்லைன்னா டாக்டர் திட்டுவாங்க. ம், சரிங்க அத்தை, குடிக்கிறேன். இல்லை சண்முகம், அர்ஜுனுக்கு என்னடா வழி பண்ண போறீங்க? 3 அண்ணன்க இருந்தும் அந்த பையன் வாழ்க்கையை சரி செய்ய முடியலையே. நம்ம இங்கே பேசி சிரிச்சிட்டு கிடக்கோம், அந்த பையன் பாவம் தனியாக தனியாக உட்காந்து கிடக்குறியான். அது மட்டும் இல்லை, அந்த கௌரி பிள்ளையும் ரொம்பவும் பாவம், அது வாயிலா போச்சு. அண்ணங்கெல்லாம் சேர்ந்து உங்கள் தம்பி வாழ்க்கையை சரி பண்ணுங்க. அவ்வளோத்தையும் அம்மாவால் சொல்ல முடியும். உங்கள் அப்பா ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சிருங்க. அவரால் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தா சத்தியமாக தாங்கிக்க முடியாது.
சரிம்மா, சத்யா இந்த விஷயமா தான் பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்கான். அவன் கண்டிப்பா இதுக்கான ஆதாரத்தை எப்படியாச்சும் திரட்டிடுவான். நீங்க கவலை விடுங்க.
என்னமோப்பா, நம்ம குடும்பத்து மேலே யார் கண்ணு பட்டதோ மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே கிடக்கு. எல்லாம் சரியானதும் நம்ம குடும்பமாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா.
சரிதா, இந்த பாலை குடிச்சிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு வா. ம், சரிங்க அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். ம், சரிதா. அஞ்சு, வா, அப்பாவும் மகாவும் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. நீ அது வரைக்கும் ஆச்சிக்கிட்டே இரு. நானும் ஆஸ்பத்திரிக்கு போறேன் ஆச்சி. சின்ன பிள்ளைங்களாம் ஆஸ்பத்திரிக்கு போனால் ஊசியை போட்டுருவாங்க. என்ன டீ, ஊசி போட சொல்லட்டுமா? ம், வேணாம் வேணாம், நான் உங்க கூட வீட்லயே இருக்கேன். அப்போ வா. மாமா, சீக்கிரமா இதை எப்படியாச்சும் சரி பண்ணணும் மாமா. அந்த பிள்ளை என்னடானா அர்ஜுன் மாமா தான் அவளோட புருஷங்கிற மாதிரி அவரோட ரூமில் உட்காந்துக்கிட்டு போகவே மாட்டேங்குது. அதனாலே அர்ஜுன் மாமா சங்கடப்பட்டுக்கிட்டு சத்யா மாமா ரூமில் இருக்காங்க. கௌரி வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சுன்னு கங்காவும் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறா. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா.
ஆமாட்டி, என்ன செய்ய, நம்மளால என்ன செய்ய முடியும்? பஞ்சாயத்து மீறி இதுக்கெல்லாம் தீர்வு சத்யாவால மட்டும்தான் கொடுக்க முடியும். என் தம்பி கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான். சரி வா, ஆஸ்பத்திரிக்கு போக டைம் ஆகுது. சீக்கிரம் பாலக்குடி.
ம். பார்க்கவே எச்சி ஊறுது மாமா. என்னை கேட்டால் இதையவே சாப்பாடாக சாப்பிட்ருவேன் போல. அம்புட்டு நல்லா இருக்கு மாமா.
அடியே லூசு, மாங்காய் சாப்பிட்றது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
இந்த நேரத்தில் மசக்கையா இருக்க பிள்ளைகளுக்கு உமட்டல் வரும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி புளிப்பான ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடும்போது எச்சி ஊறும். அப்போ அவங்க சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் செமிக்கும். அதுக்காக தான் புளிப்பான ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட சொல்றது. நீ கையில வாங்கியிருக்க ஸ்டைலை பார்த்தா ஃபுல் தட்டையும் காலி பண்ணிடுவ போலயே. இம்புட்டு நிறைய வாங்க சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, சூடு பிடிச்சிக்கோ. சாப்பாடை சாப்பிட்டுட்டு இந்த மாங்காய் ஒரு கடி கடிச்சுக்கோ. உனக்கு ஒமட்டல் வராது, வாந்தியும் வராது. என்னல சரியா?
ம், அப்படியா மாமா? இந்த தட்டில் இருக்கிறத மட்டும் ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறேன். பிறகு நான் இன்னொரு மாங்காவை நாளைக்கு எடுத்துக்கிறேன் மாமா.
ம் சரி.
அம்மா கறி குழம்பு வச்சுருக்காங்க. கையோட நீங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டு போங்க மாமா.
எதுக்கு? உன் அக்கா காரி வந்து ஏன் இங்கே வந்த, எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்கவா? நான் யாருக்கு பயந்து பயந்து வரணும் இல்லையோ, உன் அக்கா காரிக்கு பயப்பட வேண்டியதா இருக்கு. எங்க நான் வரதை பார்த்துட்டு பஞ்சாயத்துல சொல்லி விட்டுருவாளோன்னு பயமா இருக்கு எனக்கு. பிறகு பஞ்சாயத்துல சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, இப்படி கூட நின்று பேச முடியாது என்னால. அதையும் சொல்றேன், இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாமா இங்க வந்து விருந்தே சாப்பிட்றேன்.
ம், சரி மாமா. யார் அங்கே சமைச்சிருக்கா? அத்தையா மகாக்காவா?
மகாக்கும் உன்னை மாதிரி தான் வாந்தி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால அவளை அம்மா சமைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. தனானியே சொல்லவே வேணாம், அதனால அம்மா தான் சமைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு அம்மா கையால் சாப்பிட்றேன். நீங்களாம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் 4 பேர் தான் சமைப்பீங்க. அம்மா வந்ததே கிடையாது கிச்சன் பக்கம். இப்போ அம்மா கையினால திரும்பியும் சாப்பிட்றோம்.
ம், பாவம் அத்தை. நாங்கள் 4 பேர் இருந்தும் அவங்களே சமைக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அம்மாக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அது ஒரு வேலையாக நினச்சி செய்ய மாட்டாங்க. எங்கள் நாலு பேத்துக்கும் வயிறார சாப்பாடு போடணும்னு நினச்சே அவங்க நல்லா சமைப்பாங்க. அது அவங்களுக்கு பிடிச்சமான விஷயம்தான்.
ம்.
சரிட்டி, நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்னது மாமா?
அதான் என்னைய புருஷன் சொல்லிட்டு ஒருத்தி வந்திருக்காளே, நிம்மி.
ம், ஆமாம் மாமா. அவள் ஏதாவது பிரச்சனை பண்ணால உங்ககிட்ட?
இல்லட்டி, அவளோட பையன் இருக்கான்ல, அவன் நான் சத்யா ரூம்ல உட்காந்துருக்கும் போது எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். பிறகு அவனை கூப்பிட்டு வச்சு பேசினேன்.
ம்.
டேய், நான் உன் அப்பா கிடையாது, இனிமே நீ அப்பான்னு கூப்பிடாதுன்னு சொன்னேன். அதுக்கு அவன், நீங்க தான் என்னோட அப்பா, நாங்க உங்களுக்காக ரொம்ப வருஷமா காத்துட்டு இருந்தோம்னு சொன்னான்.
ரொம்ப வருஷமாக காத்துட்டு இருந்தாங்களா?
ரொம்ப வருஷம்னா 5 வருஷமா.
ம்.
பிறகு அந்த பையன் ரொம்ப பாவமா பேசினான் டி. அவன் கூட விளையாடுற பசங்களோட அப்பாக்கெல்லாம் நிறைய விளையாட்டு ஜாமான் வாங்கி தருவாங்களாம். அதை பார்த்து இவனுக்கு ஏக்கமா இருக்குமா. அதான் நீங்க எனக்கு வாங்கி தருவீங்களான்னு கேட்டான்.
வாங்கி கொடுங்க மாமா, சின்ன பையன் தானே. இப்போ நடக்கிற பிரச்சனைக்கும் அந்த சின்ன பையனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பெரியவங்க செய்கிற தப்புக்கு சின்ன பசங்க என்ன செய்வாங்க? அவனை கடைக்கு கூட்டிகிட்டு போய் அவனுக்கு என்னென்ன பிடிக்குதோ வாங்கி கொடுங்க மாமா.
<laughs> நானும் அதைத்தான் நினைச்சேன். ஆனா இதை உன்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு தயக்கமா இருந்துச்சு. நீ எப்படி எடுத்துப்பியோன்னு எனக்கு தெரியல.
மாமா, நான் உங்களை எப்பவும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். அது உங்களுக்கே தெரியும். பிறகு எதுக்கு என்கிட்ட தயங்கி தயங்கி பேசிகிட்டு இருக்கிய? நீங்கள் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். போங்க, அந்த பையனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்க. கூட நம்ம அஞ்சலி பாப்பாவையும் கூட்டிகிட்டு போங்க.
ம், நானும் அதைத்தான் யோசிச்சேன்.
ரெண்டு பேருக்கும் சேர்த்தே வாங்கி கொடுங்க.
ம், சரி டி. <laughs> கடையிலேருந்து உனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரணுமா?
ம். <laughs> என்ன மாமா விளையாடுறீங்களா? நீங்கள் போகிறது சின்ன பிள்ளைங்க விளையாடுற ஜாமான் வாங்குறதுக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் பிள்ளை பிறந்துடும், அப்போ வாங்கி கொடுங்க மாமா.
<laughs> ம், சரி சரி, சாப்பிடு, நான் வரேன்.
ம், சரி மாமா. மாப்பிள்ள, சாப்பாடு ரெடி, சாப்பிடுங்க. ஆமாம் மாமா, ரெண்டு வாய் சாப்பிட்டு போங்க.
இல்லத்த, அங்கே அம்மா சமைச்சு வச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நான் இப்போவும் போகலைன்னா பெரிய பிரச்சனையாயிரும் அத்தை. இப்போதான் சொல்லிட்டு இருந்தேன் கௌரி கிட்ட, இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சோடனே இங்கே வந்து நான் விருந்தே சாப்பிட்றேன்னு.
ம், சரி மாப்பிள்ள. அந்த பிள்ளைக்கு சாப்பாடு போடாமல் அனுப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாப்பிள்ள, அதான் சொன்னேன்.
இதுல என்ன இருக்குத்த, நம்ம வீடு தானே. சரி, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
ம், சரிங்க மாப்பிள்ள.
சரி கௌரி, பாய்.
ம், சரி மாமா.
என்னத்தா, உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கவா? இருமா, நான் முதல்ல இந்த மாங்காய் சாப்பிட்டு முடிச்சுக்கிறேன். பிறகு சாப்பாடு சாப்பிட்றேன். அடி வெளுக்க போகிறேன் பாரு. இம்புட்டு மாங்காய்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பாடு ஒரு வாய், மாங்காய் ஒரு வாய் சாப்பிடு. ம் சரிம்மா, நீ தட்டில் போட்டு கொண்டா. நீ ஒவ்வொரு வாயாக ஊட்டி விடு, நான் ஒவ்வொரு மாங்காவும் ஒரு ஒரு கடி கடிச்சுக்கிறேன். ம் சரிதா.
இல்லை சத்யா, இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியாதா என்ன? பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைண்ணே. சும்மா நம்ம இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்த மாதிரி அர்ஜுன் ஃபோட்டோவை இந்த ஊர்ல இருக்கவங்க கிட்ட காமிப்போம். அவங்கெல்லாம் என்ன ரியாக்ட் பண்றாங்க, என்ன சொல்ல வராங்கன்னு அப்பதான் நமக்கு புரியும். அர்ஜுனை பார்த்தோன்னே ஏதாவது ரியாக்ட் பண்றாங்களான்னு பார்ப்போம். ம் அதான்ல சரி. நம்ம அர்ஜுன் தம்பியோட பிரச்சனை சீக்கிரமா சரியாயிடணும். ஆமாண்ணே. டேய் சத்யா, அதோ அங்க யாரோ வராங்க பாரு. அவங்க கிட்ட அர்ஜுன் போட்டோ காமிச்சு கேளு. ம் ஆமாண்ணே, அவரை கூப்பிடுங்க. சரி தம்பி. ஏய் தம்பி, இங்க வா. ம் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க? ஒருவேளை நேற்று அண்ணாச்சி கடையில கள்ள முட்டாய் டப்பாவை திருடணுமே, அதுக்காக அண்ணாச்சி நம்ம போலீஸ்கார்கிட்ட சொல்லிட்டாங்களோ? டேய், உன்னை தானே கூப்பிடுறேன், வாடங்க. ஆ, அந்த வந்துட்டேனே. போலீஸ்காரவன்னு கொஞ்சமாவது பயம் இருக்கா பாரு, ஆடி அசைஞ்சு வரியான். வணக்கம் ஐயா. வணக்கம்லாம் இருக்கட்டும், இந்த ஃபோன்ல இருக்க பையனை நீ இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன்னு பார்த்து சொல்லு. ஆ சரிங்க சார். ம் இவனை எங்கேயோ பார்த்துருக்கேனே, அதுவும் இந்த ஊர்ல தான் பார்த்துருக்கேன். இவன் பேரு கூட, இவர் உனக்கு முன்னாடியே தெரியுமா? அட ஆமாங்க சார், இதுக்கு முன்னாடி இவரை நான் இந்த ஊர்ல பார்த்துருக்கேன். இவர் பேர் தான் ஞாபகம் வர மாட்டேங்குது. என்னண்ணே இவன் பார்த்துருக்கேன்னு சொல்றான்? டேய், ஒரு வேளை அர்ஜுன் இந்த பக்கமா வந்திருப்பான், அதான் இந்த பையன் பார்த்துருப்பான். ம் அப்படியே கூட இருக்கலாம். ஆனா அப்படின்னா அவனுக்கு அர்ஜுனோட பேர் தெரியாதுல்ல? ம் ஆமா. சரி, அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம். ஆ ஞாபகம் வந்துருச்சு. என்ன பேரு? இவர் பேரு அர்ஜுன். நான் ஒரு நாள் சர்ச்சில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவனும் இவனோட லவ்வரும் சர்ச்சில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பொண்ணு கூட பார்க்க கண்ணாடி போட்டிருக்கோம், முடிய கூட பாப் கட் பண்ணியிருக்கோம் சார். என்ன தம்பி நேர்ல பார்த்த மாதிரி அப்படியே சொல்றான், அதுவும் அர்ஜுன் தம்பி பேரையும் சொல்றான்.